மாற்றம் செய், மாற்றம் செய், மாற்றம் செய், மாற்றம் செய், மாற்றம் செய், மாற்றம் செய், மாற்றம் செய். புத்தாண்டு கொண்டாட்டம் என்று, புத்தாண்டு கொண்டாட்டம் என்று, புத்தாண்டு கொண்டாட்டம் என்று, புத்தாண்டு கொண்டாட்டம் என்று. நீர் நிலையை, நீர் நிலையை, நீர் நிலையை, நீர் நிலையை அழிக்காதே, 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 அழிக்காதே. பாதுகாத்திடு, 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 பாதுகாத்திடு. பறிக்காதே, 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 பறிக்காதே. பறவைகளின், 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 பறவைகளின் வாழ்விடத்தை பறிக்காதே, வாழ்விடத்தை பறிக்காதே. புத்தாண்டு என்ற பெயரில், புத்தாண்டு என்ற பெயரில், புத்தாண்டு என்ற பெயரில், புத்தாண்டு என்ற பெயரில் சுற்றுப்புற சூழலை, சுற்றுப்புற சூழலை, சுற்றுப்புற சூழலை, சுற்றுப்புற சூழலை அழிக்காதே, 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 அழிக்காதே. மாற்றம் செய், மாற்றம் செய், மாற்றம் செய், மாற்றம் செய். வாலாங்குளத்தில், வாலாங்குளத்தில், vallankulam த்தில், vallankulam த்தில், vallankulam த்தில், vallankulam த்தில், vallankulam த்தில், vallankulam த்தில் திட்டம் இருக்கும் முயற்சியை, திட்டம் இருக்கும் முயற்சியை, திட்டம் இருக்கும் முயற்சியை, திட்டம் இருக்கும் முயற்சியை கைவிடுக, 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 கைவிடுக. பறிக்காதே, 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 பறிக்காதே. பறவைகளின், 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 பறவைகளின் வாழ்விடத்தை பறிக்காதே, வாழ்விடத்தை பறிக்காதே. அழிக்காதே, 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 அழிக்காதே. நீர் நிலங்களை அழிக்காதே, நீர் நிலங்களை அழிக்காதே.
இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் கோவை மாவட்ட செயலர் அர்ஜுன். ஆயிரக்கணக்கான லேசர் லைட்டுகள், இப்படி ஒரு நல்ல சவுண்டு, டிஜே, இந்த மாதிரியான விஷயங்களை அங்கே பண்ணும் பொழுது பல பறவைகளுடைய வாழிடங்கள் பாதிக்கப்படுது. நிறையா பறவைகளுக்கு பாதிப்புக்குள்ளாகும், உயிரினங்களுக்கு பாதிப்பு எடுக்கிற வகையை ஏற்படுத்துகிற வகையில் இந்த நிகழ்ச்சி அமைகிற காரணத்தினால நாங்கள் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இடத்த மட்டும் மா மாற்று இடம் தரக்கோரி தான் நாங்கள் இந்த மனு கொடுத்துக்கு வந்திருக்கோம். நடத்தவே கூடாதுன்னு எங்கள் சங்கம் சொல்லலை. இது ஒரு நல்ல ஏற்பாட்டை நல்ல ஆரோக்கியமான முறையில் நடத்தணும். இப்போ பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் எந்தவித பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். ஏன்னா இந்த பூமியும் இந்த மண்ணும் இந்த நிலமும் மனிதர்களுக்கு மட்டும் சொந்தம் சொந்தம் கிடையாது. இங்கே வாழக்கூடிய உயிரினங்களுக்கும் பறவைகளுக்கும் சொந்தம் என்கிற அடிப்படையில் அந்த ஒரு கருணை அடிப்படையிலும் மனிதாபிமான அடிப்படையிலையும் தான் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்துகிறோம். இந்த மாதிரி நூதன முறையில் முறையில் நாங்கள் பறவைகளாக வந்து இன்னைக்கு மனு கொடுக்குறோம். பறவை பறவைகளாகிய எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். பறவைகளாகிய எங்கள் குடும்பம் பாதிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை அரசே சேர்ந்து நடத்தக்கூடாதுங்கிறக்காக மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இதை மீறி நடத்தக்கூடாது, நடத்தினா அது அதுக்கப்புறமே மேற்கண்ட போராட்டத்துக்கும் போவோம், புத்தாண்டு முடிஞ்சும் கூட அப்படிங்கிறத வாலிப சங்க கோவை மாவட்டத்துக்கு சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.
Audio Jungle. Audio Jungle.